நடிப்புக்காக என்றாலும் நான் சாப்பிட்டேன்ல, நீங்களும் சாப்பிடணும் தானே, வாங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாரு மக்கள் திலகம். அப்படி படக்குழுவினர் எல்லாம் அப்படியே ஆச்சரியத்தில் மூழ்கிறாங்க. அது என்னென்ன கேட்குறீங்களா? வாங்க நாமளும் சாப்பிடலாம், சாரி பார்க்கலாம் வாங்க. சித்ராலய பிலிம் சார்பாக டைரக்டர் ஸ்ரீதர் அவர்கள் தானே தயாரித்து இயக்கிய படம் உரிமை குரல். இந்த படம் 7/11/1974 ரிலீஸ் ஆகி மாபெரும் வெள்ளி விழா கண்டது. இந்த படத்தில் புரட்சி தலைவர் MGR, லதா, நம்பியார், தேங்காய் சீனிவாசன், நாகேஷ், சச்சு, புஷ்பலதா உள்ளிட்ட பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு MS Viswanathan music போட்டிருப்பார். இந்த படத்தோட பாடல்கள் அனைத்துமே சூப்பர் டூப்பர் ஹிட்டான பாடல்கள். இந்த படம் ஆரம்பம் முதல் கடைசி வரைக்குமே திரும்ப திரும்ப பார்க்க வைக்கிற மாதிரியான அம்சமாக படம் எடுத்திருப்பாங்க. தலைவர் நடிச்சிருப்பார். அதாவது இந்த படத்தினுடைய கிளைமேக்ஸ் காட்சியில் புரட்சி தலைவர் பேசுகிற வசனம், இதுக்கு முன்னாடி மதுரைவீரன் படத்தில் ஒரு நீண்ட ஒரு வசனம் பேசியிருப்பார். நேற்றும் சரி இன்றும் சரி கள்ளர்களோடு எனக்கு உறவும் இல்லை, மதுரை பேரரசுக்கு நான் துரோகம் நினைக்கவும் இல்லை, ஏன் துரோகம் என்பது எங்களது பரம்பரையிலே இல்லை. மதுரை வீரர்கள் சும்மா அனல் தரிக்கும் வசனம் பேசுவார் அப்படி. அதே பாருங்க நாடோடி மன்னன்ல இது ஒரு பெரிய வசனம். யார் இவன், எங்கிருந்து வந்தான், என்ன இவன் பழைய கதை என்றெல்லாம் உன் மனம் குழம்பும். தெல்லிய நீருக்கும் இல்லறத்து பெண்ணுக்கும் கள்ளம் புரியாது, கபடம் தெரியாது. கண்ணாடி உன் மனம், அதிலே காணப்படுவது உன் கணவனின் முகம். இப்படி வசனம் செம்மையாக பேசுவாருங்க. நீண்ட நாட்களுக்கு பிறகு குண்டடிப்பட்ட பிறகு புரட்சி தலைவர் ஒரு லென்த்தான வசனம் உரிமை குரலில் பேசுவாருங்க. என் பரம்பரைக்கு சோறு போட்டு வளர்த்த பூமிடா இது, மான மரியாதை உள்ள எவனும் உயிர் போனாலும் தான் நிலத்தை மற்றவங்களுக்கு விட்டு கொடுக்க மாட்டான். என் தாய் எனக்கு பால் ஊட்டி வளர்த்தாங்க, இந்த நிலத்தாய் எனக்கு சோறு ஊட்டி வளர்த்தாங்கடா, இந்த தாயை விட்டு கொடுக்குற அளவுக்கு நான் ஒன்றும் கோழை இல்லைடா அப்படின்ற வசனம் சும்மா செம்ம வசனங்க இந்த படத்தில். பயங்கரமான வசனம், கைத்தட்டலும் விசில் சத்தமும் விண்ணை பிளக்கிற அளவுக்கு இருக்கும். அதாவது நம்பியாருடைய தங்கச்சி வீட்டுக்காரர் நாகேஷ் நடிச்சிருப்பார். இந்த வசனம் முடிஞ்ச பிறகு அவர் வருவார். ஏ சதா எங்கே போகிற அப்படின்னு நம்பியார் நாகேஷை கேட்பார். உடனே நாகேஷ் கட்சி மாறிட்டேன் அப்படிம்பார். என்ன கட்சி மாறிட்டியா? ஆமாம், உங்ககிட்ட இருக்கிறது உறவு தான் இருக்குது, அதை வச்சு என்ன பண்ண முடியும் அப்படின்னு நான் உரிமைக்கு கை கொடுக்க போகிறேன் அப்படின்னு நாகேஷ் தலைவர்கிட்ட வந்து இணைவார். இந்த காட்சி முடிஞ்ச பிறகு தான் கிளைமேக்ஸ் ஃபைட்டு.
கிளைமேக்ஸ் போயிட்டு சும்மா தலைவர் பூந்து விளையாடுவார். அந்த சும்மா கலப்பெல்லாம் தூக்கிட்டு விட்டு சுழட்டுவார். என்ன பண்ணிடுவாங்க, ஒரு கட்டத்தில் லதாவை நம்பியார் தன்னோட ஜீப்பில் கடத்திட்டு போவார். உடனே லதாவை மீட்க புரட்சி தலைவர் சாரட்டில், குதிரை வண்டி சாரட்டில் பின்தொடர்ந்து போவார். அப்போ அங்கே இருக்கிற அந்த காட்டுங்களுக்கு வயல்களுக்கெல்லாம் நெருப்பு வச்சு புரட்சி தலைவர் பக்கத்தில் நெருங்காத மாதிரி பண்ணுறதுக்கு நெருப்பு வைப்பாங்க. இந்த காட்சியை எப்படி தங்களை எடுத்திருக்கிறாங்க, ஃபஸ்ட்டு எப்படி தங்களை படக்குழு பிளான் பண்ணியிருக்காங்க, ஒரு ஒரிஜினல் வயல்வெளியை வந்து தீயிட்டு கொடுத்துற மாதிரி காட்சி எடுத்திருந்தாங்க. இதை கேட்ட உடனே தலைவரோட இதயம் எப்படி துடிச்சதுங்க. ஏங்க, மக்களுக்கு சோறு போடுற இந்த வயல்வெளியை நீங்கள் எரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வேணா வைக்க போகிற வச்சு எரிக்கிற மாதிரி நீங்கள் காட்சி எடுங்க அப்படின்னு சொன்னார். அதன் பிறகு தான் வைக்க போகிறெல்லாம் போட்டு அதை எரிக்கிற மாதிரி தீயிட்டு கொளுத்துற மாதிரி அந்த காட்சி எடுத்தாங்க. முன்னாடி வந்து ஜீப்பில் லதாவை கடத்திட்டு போயிடுவார். பின்னாடி தலைவர் அந்த நெருப்பு ஜுவாலைங்களுக்கு இடையே சும்மா சாரட்டில், குதிரை வண்டி சாரட்டில் பின்தொடர்ந்து போவார். ஒரு கட்டத்தில் லதா ஜீப்பில் இருந்து கீழே விழுந்துருவார், தலைவர் மீட்டுருவார். உடனே MGR லதா வந்து வண்டியில் வரதை பார்த்துட்டு நம்பியார் துப்பாக்கி எடுத்து சுடுறதுக்கு வருவா. அப்படி என்னதில் சொல்ல தலைவர்கிட்ட, கோபி ஒழுங்கு மரியாதை ராதாவை என்கிட்ட ஒப்படைச்சிரு அப்படிம்பாரு நம்பியார். தலைவர் சொல்லுவார், ஏடா ராதாவை நான் உங்ககிட்ட ஒப்படைக்கிறதா அப்படின்ட்டு சொல்லுவார். 3 எண்ணத்துக்குள்ளே நீ ராதாவை என்கிட்ட ஒப்படைக்கணும்பாரு. 1 2 3 சும்மா குதிரை அப்படி அப்படியே எகிரும், தலைவர் அப்படியே 8 குதிச்சு நம்பியார் சும்மா போட்டு எடுப்பார். அதன் பிறகு போலீஸ் வந்துடும். வந்த உடனே நம்பியாரை கைது பண்ணி கூட்டிகிட்டு போவாங்க. அப்போ நம்பியாரோட அம்மா வி.கே. ராமசாமியோட சொல்லுவாங்க, என்னங்க நம்ம பையனை போலீஸ் கூட்டிகிட்டு போது நீ பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வி.கே. ராமசாமி சொல்லுவார், நீ தான் சொன்னல இந்த வயசில் அனுபவிக்காமல் எந்த வயசில் அனுபவிக்க போகிறான்னு, அதான் அனுபவிக்கிறான், போங்க போங்க நீ கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு வி.கே. ராமசாமி சொல்லுவார். அப்புறம் என்னங்க, தலைவருக்கும் லதாவுக்கும் பாட்டு, பொண்ணா பிறந்தா ஆம்பளை கிட்ட கழுத்தை நீட்டிக்கணும், அவன் 1 2 3 முடிச்சு போட்டா மாட்டிக்கணும், மாங்காய் திருடி திங்கிற பொண்ணு மாசம் எத்தனையோ, மாங்காய் திருடி திங்கிற பொண்ணு மாசம் எத்தனையோ, கொஞ்சம் மண்ணும் தாரேன் தின்னடி அம்மா மசக்கே தீரலையோ. இந்த பாடலோட அப்படியே வணக்கம், படம் முடிஞ்சது. இப்போதான் சப்ஜெக்ட் வர்றோம். இந்த படத்தோடைய ஒரு காட்சி, அதாவது சாப்பிட்ற மாதிரி காட்சி. தலைவர்லாம் சாப்பிட்றாங்க, லதா வந்து சாப்பாடு பரிமாறுற மாதிரியான காட்சி. தலைவர் சாப்பிட்றாரு. அடுத்து அந்த சீன் முடிஞ்சிருது, தலைவர் சாப்பிட்ற சீனு முடிஞ்சிருது. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த படக்குழுவினர் அத்தனை பேருமே சும்மா ஆச்சரியப்பட்டு அதிசயிச்சு பார்க்குற மாதிரி அங்கே ஒரு சம்பவம். என்னன்னா, தலைவர் ராமாபுரம் தோட்டத்திலேருந்து அந்த படக்குழுவினருக்கு அத்தனை பேர்த்துக்குமே சாப்பாடு வரவழைச்சிட்டாரு. அப்படியே டைரக்டர் கேட்குறாரு, என்னங்கண்ணே இப்படி எல்லாத்தையும் சாப்பாடாக வந்திருக்குது அப்படின்னு. அதாவது எப்பயுமே அந்த டைமிங்க்கு சாப்பிட்றது அது ரெகுலர், அது தலைவர் வந்து எல்லாத்துக்குமே சாப்பிட வச்சு அழகு பார்க்குறவர். ஆனால் இது சாப்பிட்ற டைமுக்கு முன்னாடி இடைப்பட்ட ஒரு டைம், இந்த டைமில் கூட இப்படி சாப்பாடை வரவழைச்சிருக்கிறாரு அப்படின்னு டைரக்டர் ஸ்ரீதர் அப்படியே ஒரு குழப்பமாக கேட்குறாரு, என்னங்கண்ணே சாப்பாடு அப்படின்ற மாதிரி. அதுக்கு சொல்கிறாரு, நேற்று நீங்கள் என்ன சொன்னீங்க, இன்றைக்கி சாப்பிட்ற மாதிரி ஷூட் பண்ணணும், அந்த காட்சி நான் சாப்பிட்ற காட்சி எடுக்கணும்னு சொன்னீங்க. உடனே நான் நினச்சேன், நான் மட்டும் சாப்பிட்டு நீங்கள் எல்லாம் வேடிக்கையாக பார்க்கணும், அதனால தான் உங்களுடைய காட்சி பிரகாரம் நான் சாப்பிட்டுட்டேன், அந்த காட்சி எடுத்துட்டீங்க. ஆனால் நான் சாப்பிட்டா போதுமா, நீங்கள் எல்லாருமே சாப்பிட வேணாமா, அதுக்காக தான் அத்தனை பேர்த்துக்குமே நான் சாப்பாடு வரவழைச்சேன் அப்படின்னு சொல்கிறார். பார்த்தீங்களா? ஐயோ சாமி, இவரு மாதிரி யாருமே இருக்க முடியாதுடா. எப்படி தான் இப்படி எல்லாத்தினுடைய ஒரு சீன் சாப்பிட்ற சீனு சாப்பிட்டு அடுத்தடுத்து இருக்கலாம். ஆனால் தான் சாப்பிட்டுட்டோம், மற்றவங்க எல்லாருமே சாப்பிட்ணுங்கிறதுக்காக சாப்பாடை வீட்டிலேருந்து எல்லாத்துக்கும் வரவழைச்சிருக்கிறாருன்னா அதுதான் எப்படி தான் இதெல்லாம் செய்கிறாரு அப்படின்னு டைரக்டர் ஸ்ரீதர் உட்பட அந்த படக்குழுவின் அத்தனை பேருமே ஆச்சரியப்படுறாங்க. அவரே அன்னமிட்ட கை, தான் சாப்பிட்டு மற்றவங்கள சாப்பிட வைக்காமல் இருப்பாரா? அன்னமிட்ட கை நம்மை ஆக்குவித்த கை, உன்னை என்னை உயர வைக்கும், உலகமெல்லாம் வாழ வைக்கும் அன்னமிட்ட கை நம்மை ஆக்குவித்த கை. என்னங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGRம் ASRM டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கத்துடன் உங்கள் AS Ravichandran.